கூடலூர் அருகே திருமண வீட்டார் சென்ற வேன் விபத்துக்குள்ளானதில் மணமகன் உட்பட 20 பேர் காயமடைந்தனர். இது குறித்த விவரங்களை எமது செய்தியாளர் சுரேஷ் வழங்கிட கேட்கலாம். சுரேஷ், வணக்கம். இந்த விபத்தானது எப்படி நிகழ்ந்தது? தற்போதைய கள நிலவரம் என்ன?
வணக்கம். நீலகிரி மாவட்டம் கூடலூரை அடுத்துள்ள ஓவேலி பேரூராட்சிக்குட்பட்ட சூண்டி சுண்ணாம்பு பாலம் பகுதியைச் சேர்ந்த தேவி மலர் மற்றும் ராமநாதபுரத்தை சேர்ந்த துரைப்பாண்டி என்பவரும் கோவையில் ஒன்றாக பணிபுரிந்த நிலையில் இருவருக்கும் காதல் மலர்ந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து இரு குடும்பங்களும் இணைந்து கூடலூரில் உள்ள மணமகன் இல்லம் அருகில் சந்தனமலை கோவிலில் இன்று திருமணம் நடத்துவதற்காக முடிவு செய்யப்பட்டது. இதனை அடுத்து ராமநாதபுரத்தில் இருந்து ஒரு வேனில் மணமகன் துரைப்பாண்டி மற்றும் அவரது உறவினர்கள் 25 பேர் உதகையிலிருந்து மலைப்பாதை வழியாக கூடலூர் பயணம் சென்று கொண்டிருந்தனர். அப்பொழுது கூடலூரிலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் காலை 7 மணி அளவில் கொண்டை ஊசி வளைவில் கட்டுப்பாட்டை இழந்த வேன் சாலையோர தடுப்பில் மோதி சாலையில் குப்புறக்க கவிழ்ந்தது. இதில் அவர்கள் பயணம் செய்த வேன் கடுமையாக சேதம் ஏற்பட்டுள்ள நிலையில் அதில் பயணம் செய்தவர்களில் மணமகன் துரைப்பாண்டி மற்றும் 20க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். அதில் சுமார் 5 பேருக்கு படுகாயம் ஏற்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து கூடலூரில் உள்ள அரசு மருத்துவமனையில் காயமடைந்தவர்கள் அனைவருக்கும் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மணமகன் துரைப்பாண்டிக்கு லேசான காயம் ஏற்பட்டதால் முதலுதவி சிகிச்சை முடிந்த பிறகு அவர் திருமணம் செய்வதற்காக மணமகள் வீட்டிற்கு சென்று விட்டார். மேலும் அவரது குடும்பத்தினரும் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். காலையில் திருமணம் நடக்க இருந்த நிலையில் மலைப்பாதையில் மணமகன் வந்த வேன் நிலை தடுமாறி விபத்துக்கு உள்ளாகிய நிலையில் மணமகன் மற்றும் மணமகள் குடும்பத்தார் மத்தியில் சோகத்தை ஏற்படுத்தி உள்ளது.
கள விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.